24ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி அன்று ஓரியன்ட் விஷன் எம்ப்ளாயிஸ் யூனியன் என்ற சங்கத்தை துவக்கி அதில் செயலாளராக பணியாற்றிய போது முதன் முதலாக என்னை சென்னை தலைமை அலுவலகத்திற்கு பணியிட மாற்றம் செய்தார்கள். அந்த நிர்வாகம் என்னை அழைத்து பேசியது, உனக்கு அறிவு அதிகம், திறமை அதிகம், அதனால் இந்த தொழிற்சாலையில் உனக்கு வேலை இல்லை, எனவே சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் உனக்கு பணியிட மாற்றம் செய்யப்படுகிறது, எனவே நீ அங்கு செல்ல வேண்டும் என்று அழைத்து தேநீர் கொடுத்து கடிதம் கொடுத்தார்கள். அதனை எதிர்த்து தொடங்கிய போராட்டம், அதில் மீண்டும் பணியிட மாற்றத்தை திரும்ப பெற்று தொழிற்சாலைக்கு வந்து தொடர்ந்து பொது கோரிக்கைகள் எல்லாம் வைத்து போராடுகிற போது உரிமை கேட்டால் வேலை பறிப்பு, அதற்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி 5 சங்க நிர்வாகிகளை விசாரணை நடத்தி டிஸ்மிஸ் செய்து விட்டார்கள். இப்படி நீதிமன்றத்திலே பல ஆண்டுகள் வழக்குகள் நடந்தது. அதன் பிறகு ஒரு உரிமையை கேட்டதற்காக நம்மை வேலையிலிருந்து நீக்குகிறார்கள் என்று சொன்னால் இந்த சிப்காட் பகுதியில் எத்தனை தொழிலாளர்கள் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு மிரட்டப்பட்டு கிடக்கிறார்கள். அந்த தொழிலாளர்களுக்கு யார் நீதியை கேட்பது? அது எந்த நிலை வந்தாலும் நாம் இதிலேயே தொடங்கி நடக்க வேண்டும், தொழிற்சங்கத்தை நடத்த வேண்டும் என்று ஒரு உணர்வு ஏற்பட்டது. அந்த உணர்வு ஏற்பட காரணம் சுதந்திர போராட்ட தியாகி தொழிற்சங்க தலைவர் தோழர் சீலம் பால் என்கிற மாபெரும் தலைவர் AITUC இருந்தார். அந்த தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் எனக்கு பயிற்சி கொடுத்தார். அதனால்தான் இந்த பயிற்சி வகுப்பினுடைய நோக்கத்தை சொல்றேன். தொழிற்சங்க சட்டங்களை பற்றிய பயிற்சியை தோழர் சீலம்பால் என்கிற சுதந்திர போராட்ட தியாகி, கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் ஒரு தலைவர், அன்றைய தலைவர்களோடு நெருங்கி பழகிய தோழர் அவர்தான் இங்கே ஒரு 15 ஆண்டுகள் இருந்தார். அவரிடம் பயிற்சியை கற்றுக்கொண்டேன். என்னோடு சில தோழர்கள் பயிற்சி எடுத்தாலும் அவர்கள் சொந்த காரணங்களுக்காக வெவ்வேறு தொழிலுக்கு சென்று விட்டார்கள். ஆனால் எந்த நெருக்கடி வந்தாலும் தொழிற்சங்கம் தொழிலாளர்களுக்காக நிற்க வேண்டும் என்கின்ற உணர்வை எனக்கு ஊட்டி வளர்த்தவர் அந்த சுதந்திர போராட்ட தியாகிதான், நம்முடைய முன்னோர்கள். அதன் காரணமாகத்தான் இந்த பயிற்சி நமக்கு தேவை. அது அவரோடு நிற்பது அல்ல, அது என்னோடு நிற்பதல்ல. வரக்கூடிய தலைமுறை அதை எதிர்த்து அவருடைய உரிமைகளுக்காக நாம் அதை அறிந்து கொண்டால்தான் செய்ய முடியும். அந்த அடிப்படையில் இங்கே தொழிலாளர் பயிற்சி வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர் ரூபன் அவர்கள் தொழிலாளர் வழக்குகளை நடத்துகிறார், தொழிற்சங்கத்தை நடத்துகிறார். அந்த ஆர்வமோடு தொழிலாளர்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு நடத்தி கொண்டிருக்கின்றார். அதனால் அவர் இந்த வகுப்பை பிறகு நடத்துவார். நம்மை பொறுத்தவரையில் காலத்துக்கேற்ற மாற்றங்கள் வேண்டும். அந்த மாற்றங்களை சொல்லுவதற்கு முடியாமல் இந்தியாவிலே இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், நான் யாரையும் குற்றம் சுமத்தி பேசுவதில்லை. ஏனென்றால் கடந்த காலங்களில் அந்த தலைவர்களுக்கு ஏஐடிசி தொழிற்சங்கம், சிஐடியு தொழிற்சங்கம், எந்த சங்கமாக இருந்தாலும் ஒரு தியாக வரலாறு உண்டு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாநாடுகளிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதை அரசியல் போராட்டமாக, மக்கள் இயக்கமாக கொண்டு சென்று சட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அரசியல் கட்சிகளுக்கு அந்த நிர்பந்தங்களை கொடுப்பதற்கு ஓசூர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தயாராக வேண்டும். ஓசூர் தொழிற்சங்க கூட்டமைப்பு என்பது அமெரிக்காவின் சிகாகோ போன்ற மாநகரத்திலே 1886ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி தொழிலாளர்களுடைய எழுச்சி, போராட்டம், தியாகம், அதனுடைய விளைவாக 8 மணி நேர வேலை, சட்டமாக்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவில் 1948ஆம் ஆண்டுதான் தொழிற்சாலைகள் சட்டம் என்று கொண்டு வந்து 8 மணி நேர வேலை சட்டமாக்கப்பட்டது. அந்த 8 மணி நேர வேலைக்கு அதிகமாக வேலை செய்தால் இரட்டிப்பு சம்பளம் வழங்க வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தை இயற்றி அமல்படுத்துவதற்காக தோழர் ஜீவானந்தம் போன்ற மாபெரும் தலைவர்கள் சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தார்கள், போராடினார்கள். சிங்காரவேலர் போன்ற தலைவர்கள் அதற்காக தொடர்ந்து முயற்சி எடுத்தார்கள். அதனால்தான் சட்டம் வந்தது, மே தினத்திற்கு விடுப்பும் வந்தது. எனவே தொழிலாளர்களுடைய சட்டங்கள் அது போராட்டத்தினுடைய தியாகத்தினுடைய வடிவம். அந்த தியாகத்தை நாம் செய்ய மறந்தால் நிச்சயமாக அந்த சட்டங்களை இன்றைக்கு நீர்த்து போக செய்கிறார்கள். இன்றைக்கு 1947ஆம் ஆண்டு தொழிற்தகராறு சட்டம் 240 நாட்கள் வேலை செய்தால் அந்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். இதுதான் சட்டம். ஆனால் நான் இந்தியா வரைக்கும் போகல, தமிழ்நாட்டுக்குள்ள வரைக்கும் போறேன். அந்த சட்டத்தை அமல்படுத்துறாங்கன்னா செய்யறதில்லை. அப்ப இந்த சட்டம் ஒன்று இருக்கிறதா என்பது இப்போது உள்ள தொழிலாளர்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியாது. அந்த சட்டத்தை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். நாம் கேட்கிறோமா இல்லையா ரெண்டாவது, அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது, என்ன பேசுகிறது என்றதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி 480 நாட்கள் தமிழ்நாடு தொழில் நிறுவனங்கள் சட்டம் 1981, அந்த சட்டப்படி பிரிவு 3 படி 480 நாட்கள் தொழிலாளர்கள் தொடர் பணியில வேலை செய்தால் அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். நிரந்தர தொழிலாளிகளுக்குண்டான அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தை தமிழ்நாட்டில் எந்த முதலாளியும் அமல்படுத்த தயாராக இல்லை. அதற்கு பதிலாக 1970ஆம் ஆண்டு ஒப்பந்த தொழிலாளர் சட்டம் என்ற ஒரு சட்டத்தை இன்றைக்கு ஓசூர் சிப்காட்டில், குறிப்பாக தமிழகத்தில் தவறாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஓசூர் தொழிற்சங்க கூட்டமைப்பில் உள்ள தொழிற்சங்கங்கள், நிர்வாகிகள் இதனை உறுதியாக தெரிந்து கொண்டு அதை மாற்றுவதற்கான போராட்டங்களுக்கு நாம் தயாராக வேண்டும். இந்த பயிற்சியெல்லாம் நமக்கு தேவை. ஏன்னா இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் தான் கேள்வி கேட்க முடியும். நான் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், மிகை நேர வேலை செய்தால் முழு சம்பளத்தில் இரட்டிப்பு சம்பளம் வழங்க வேண்டும். ஆனால் ஏசியா டுபாக்கோ கம்பெனி நிர்வாகத்தில் பேசிக் டிஏல கொடுக்குறாங்க, ஃபிக்ஸட் டிஏ. அப்போ அதை நாங்கள் முறையீடு செய்யும் போது இத்தனை வருடங்கள் கேட்கவில்லை, நாம் கேட்கிறோம். ஆனால் அதிகாரிகள் முதலாளிகளுக்கு துணை போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த அதிகாரிகளை நாம் உறுதியுடன் நிர்பந்தித்து கேள்வி எழுப்பினால்தான் அவர்கள் அசைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்றைக்கு நிலவுகிறது. இதையெல்லாம் இந்த ஓசூர் தொழிற்சங்க கூட்டமைப்பினுடைய தோழர்கள் குறிப்பாக தெரிந்து கொண்டு அந்தந்த நிறுவனங்களில் இன்றைக்கு ஒப்பந்த தொழிலாளர்களை வைத்துக்கொண்டு நிரந்தர தொழிலாளர்களுடைய கூட்டு பேரத்தை, அதாவது பொது கோரிக்கைகள் வைத்தால் அதை கண்டுகொள்ளாமல் இழுத்தடிக்கக்கூடிய நிலை நீடிக்கிறது. எனவே நோய் நமக்கு தெரிகிறது, அதற்கு மருந்து இடக்கூடிய நிலையில் ஓசூர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இருக்கிறது. நான் மற்ற தொழிற்சங்கத்துக்கெல்லாம் போகலை. அப்போ நாம் உரிமை கேட்டால் வேலை பறிப்பு என்கிற நிலையை மாற்ற வேண்டுமெனில் வேலை நீக்க தடை சட்டம் வேண்டும் என்று கேட்கிறோம். அப்ப நிரந்தர தொழிலாளர்கள் இனி குறைந்து கொண்டிருக்கிறார்கள். சிப்காட்டிலே 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏசியாட்டு பக்கம் 155 பேர் பர்மனெண்ட்டு, 500 பேர் கான்ட்ராக்ட். இதுதான் நிலைமை. அப்படி ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் அப்படிப்பட்ட நிலை இருக்கிறது. எனவே நிறைய நாம் போராடி மாற்ற வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அதனால் வரக்கூடிய காலத்திலே நம்முடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்லுவோம். இந்த சட்ட பயிற்சியிலே கலந்து கொண்டிருக்கிற தோழர்கள் இன்றைக்கு முழுவதும் இருந்து தோழர் ரூபன் அவர்கள் தொழிலாளர் சட்டங்களை பற்றி விளக்கி சொல்லுவார்கள். அதை குறிப்பெடுத்து கொண்டு இந்த சட்ட பயிற்சி வகுப்பை சிறப்பித்து அடுத்த கட்டத்திற்கு நம்முடைய போராட்டத்தை வலுப்படுத்த நீங்கள் எல்லோரும் தயாராக வேண்டும். இந்த சட்ட பயிற்சி வகுப்பிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை தோழர்களுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு, நிர்வாகக்குழு தோழர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து எனது வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.